வணக்கம். புனித ஆரோக்கிய அன்னை திருத்தலம் வேளாங்கண்ணி. புனித ஆரோக்கிய அன்னை திருத்தலம் நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி, இந்தியாவில் தமிழ்நாட்டில் உள்ள கத்தோலிக்க திருத்தலமாகும். ஆரோக்கிய அன்னை பெயரால் கட்டப்பட்டதாகும். ஆரோக்கிய அன்னையின் புதுமைகளினால் இங்கே ஆரோக்கிய அன்னையின் பக்தி பரவலாயிற்று. செப்டம்பர் எட்டாம் தேதி கன்னிமரியின் பிறந்த நாள். உலக அளவில் புகழ்பெற்ற அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்திற்கு கிறிஸ்தவர்கள் மட்டுமல்லாது எல்லா மதங்களையும் சார்ந்த லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து அன்னையின் அன்பை பெற்று செல்லுகின்றனர். அன்னையின் புதுமையில் ஒன்று, பல ஆண்டுகளுக்கு முன்பு நாகப்பட்டினத்தில் இருந்த செல்வந்தருக்கு வேளாங்கண்ணியில் வாழ்ந்த ஒரு இடையர் குல சிறுவன் ஒருவன் ஒவ்வொரு நாளும் பால் கொண்டு கொடுப்பது வழக்கம். இதேபோல் ஒரு நாள் பால் கொண்டு போகும் பொழுது வழியில் உடல் சோர்வுற்றதால் அந்த சிறுவன் சற்று ஓய்வெடுக்க ஒரு ஆலமரத்தின் நிழலில் குளத்துக்கு அருகே அமர்ந்தான். அப்பொழுது அவன் முகத்தில் ஒளி ஒன்று பட்டது. உடனே கண் விழித்தான். அந்த சிறுவன் அன்னை தெய்வீக குழந்தையை கையில் ஏந்திய காட்சியை கண்டான். அன்னை புன்னகை முகத்தோடு தனது குழந்தைக்கு கொஞ்சம் பால் தருமாறு அந்த சிறுவனிடம் கேட்டார். சிறுவனும் பால் கொடுத்தான். அந்த குழந்தையும் பருகியது. சில வினாடிகளில் தேவ அன்னையும் குழந்தையும் அந்த இடத்திலிருந்து மறைந்தனர். செல்வந்தர் வீட்டிற்கு நேரம் தவறி வந்த சிறுவனிடம் ஏன் பாலின் அளவு குறைந்திருக்கிறது என்று விசாரித்தார் முதலாளி. முதலாளி கேட்ட சிறிது நேரத்தில் சிறுவன் சுமந்து வந்த பால்குடம் நிறைந்து வழிந்தோடியது. இதை பார்த்து செல்வந்தர் என்ன இது அதிசயம் என்று மலைத்து போய் நிற்க அந்த சிறுவன் நடந்ததை கூற ஆரம்பித்தான். அந்த சிறுவன் தான் வரும் வழியில் ஒரு தாய் கையில் குழந்தையுடன் தோன்றி தன் குழந்தைக்கு பால் கொடுக்குமாறு வேண்டி வேண்டியதால் நானும் அந்த குழந்தைக்கு பால் கொடுத்தேன் என்று சொல்லி முடித்ததும் அவன் கையிலுள்ள பால் பாத்திரம் நிரம்பி வழிவது நிற்கவில்லை. சிறுவன் கூறிய இடத்திற்கு விரைந்து சென்று அன்னை காட்சி தந்த இடத்தை கண்டார் முதலாளி. அந்த இடத்தில் இருந்த ஆலமரமும் அந்த குளமும் சற்று வித்தியாசமாக அவருக்கு தெரிந்தது. உடனே அவர் அப்புனித தலத்தில் தாழ் பணிந்து வணங்கினார். சிறிது காலத்திற்கு பிறகு தெய்வீக தாய் காட்சி அளித்த அந்த திருவிடத்தில் சிறிய ஆலயம் எழுப்பப்பட்டது. அதுதான் இன்று நம் முன் சாட்சியாய் நிமிர்ந்து நிற்கும் பழைய வேளாங்கண்ணி மாதா குளம். சில ஆண்டுகளுக்கு பிறகு வேளாங்கண்ணி மாதாவின் இரண்டாவது சாட்சி வேளாங்கண்ணி சிற்றூரிலேயே அமைந்துள்ள நடுத்திட்டு என்ற இடத்தில் நடைபெற்றது. அங்கே கால் ஊனமுற்ற சிறுவன் மோர் வியாபாரம் செய்து வந்தான். அப்பொழுது ஒரு நாள் வேளாங்கண்ணி மாதா தனது குழந்தை இயேசுவுடன் காட்சி தந்து தனது குழந்தைக்கு சிறிதளவு மோர் தருமாறு கேட்டார். சிறுவனும் குழந்தைக்கு மோர் வழங்கினான். மகனே, உடனே நாகப்பட்டினம் சென்று அங்கே வாழும் ஒருவரிடம் நீ கண்ட இந்த காட்சியினை கூறி இந்த இடத்தில் மக்கள் ஒன்று சேர்ந்து கடவுளை வழிபட ஒரு ஆலயம் கட்ட சொல்வாயாக என்றார். அதற்கு அந்த சிறுவன், நானோ கால் ஊனமுற்றவன், என்னால் எப்படி அம்மா போக முடியும் என்று கூற, மகனே எழுந்து நட என்று அந்த தேவத்தாயின் மறுமொழி கூற சிறுவன் எழுந்து நிற்க ஆரம்பித்தான். தன்னால் நிற்க முடிகிறது, நடக்க முடிகிறது என்று உணர்ந்த சிறுவனுக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த சிறுவனின் ஓட்டம் நாகப்பட்டினத்தில் வாழ்ந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர் வீடு வரை தொடர்ந்தது. அங்கு வீட்டிற்கு சென்று நடந்ததை விளக்கினான் அவன். வார்த்தைகளை கேட்டு ஆச்சரியம் அடைந்த கிறிஸ்தவருக்கு நேற்று இரவு வேளாங்கண்ணி மாதா ஒரு ஆலயம் கட்டச் சொல்லிய கனவும் நினைவுக்கு வந்தது. அந்த சிறுவனோடு அந்த இடத்திற்கு சென்று ஆலயம் கட்ட ஆரம்பித்தார்கள். அதுவே இன்று நாம் காணும் வேளாங்கண்ணி மாதா வீற்றிருக்கும் பேராலயம். வேளாங்கண்ணி மாதாவின் மற்றொரு புதுமை. அப்பொழுது சீனாவில் உள்ள மாக்கோவில் இருந்து போர்ச்சுகீசிய வியாபார பாய்மரக் கப்பல் ஒன்று கொழும்பு நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்தது. வழியில் கடுமையான புயல். அந்த கப்பல் தாக்கப்பட்டது. அந்த கப்பலில் இருந்த மாலுமிகள் என்ன செய்வது என்றே தெரியாமல் கடலில் மூழ்கப் போகிறோமோ என்று பயந்து அஞ்சி நடுங்கினார்கள். புயலின் வேகம் அதிகரிக்க அதிகரிக்க கப்பல் மூழ்கும் நிலை நெருங்கியது. இந்த நிலையில் மாலுமிகள் அனைவரும் கன்னிமரியிடம் கரம் குவித்து கண்ணீரோடு ஜெபித்தார்கள். அம்மா மரியே, எங்களை இந்த கடும் புயலிலிருந்து காப்பாற்றும். நாங்கள் நலமுடன் கரை சேரும் இடத்தில் கன்னிமரியே உனக்கொரு ஆலயம் எழுப்புகிறோம் என நினைத்து கொண்டார்கள். சிறிது நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக புயலின் வேகம் குறையத் தொடங்கியது. அவர்கள் புயலில் சிக்கிய கப்பலும் ஓரிடத்தில் கரை சேர்ந்தது. அன்றைய தேதி செப்டம்பர் எட்டு. அன்று கன்னிமரியின் பிறந்த நாள். கப்பல் கரை சேர்ந்த இடம் வேளாங்கண்ணி கடற்கரை. மாலுமிகள் தங்கள் நலமுடன் வந்து சேர்ந்ததற்காக இறைவனுக்கும் கன்னிமரியாவிற்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி செலுத்தி நன்றி காணிக்கையாக மாதாவிற்கு சிறிய ஆலயம் ஒன்று எழுப்பினார்கள்.
போர்ச்சுகீசிய மாலுமிகள் எப்பொழுதெல்லாம் வேளாங்கண்ணி கடற்கரை வழியாக செல்லுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் மீண்டும் மீண்டும் தாங்கள் கட்டிய சிறிய ஆலயத்திற்கு வந்து வணங்கி செல்லுவது வழக்கம். நானூறு ஆண்டுகளுக்கு மேலாகியும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது கொடியேற்றத்துடன் தொடங்கும் திருவிழா செப்டம்பர் எட்டு மாதா பிறந்த நாள் வரை பதினோரு நாட்களுக்கு திருநாளாக கொண்டாடப்படுகிறது. இந்தியாவில் அதிக மக்கள் கலந்து கொண்டு பார்வையிடப்படும் மத தலங்களில் ஒன்றாகும். இந்தியாவிலிருந்து இந்துக்கள், முஸ்லிம்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் அதிக எண்ணிக்கையில் கூடி ஒற்றுமையுடன் வழிபடுகிறார்கள். இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் அன்னை மரியாளுக்கு பக்தி இருமத கூறுகளில் உருவாகியுள்ளது. தலையை மொட்டையடித்தல், காது குத்தல், கடலில் குளித்தல், முழங்கால்களில் நடப்பது, நோய் குணமானவர்கள் அந்தந்த நோய்க்கு ஏற்ப குணமடைந்தவுடன் தங்கம் மற்றும் வெள்ளியில் பிரதிகளை தேவாலயத்திற்கு நன்கொடையாக கொண்டு வருகிறார் வருகிறார்கள். அன்னை வேளாங்கண்ணி மாதாவிற்கு செய்யும் பக்திகள் தெய்வீக தோற்றம் என்பதை நிரூபித்துள்ளது. மிகவும் மனதிற்கு அமைதியையும் ஆறுதலாகவும் உள்ளது இந்த திருத்தலம். மக்கள் விரும்பியபடி மற்ற நாடுகள் மற்ற மாநிலங்களில் உள்ளவர்களும் வந்து வணங்கி செல்லுகின்றனர். மன அமைதி, நிம்மதி, ஆறுதல், கடல் அலையின் ஓசை மிகவும் மனதிற்கு மிகப்பெரிய ஆறுதலாக உள்ளது. வேளாங்கண்ணி மாதா திருத்தலத்திற்கு பாத யாத்திரை செல்பவர்களும் அதிகம் உண்டு. வேண்டுபவர்களுக்கு வேண்டுதல்களை நிறைவேற்றித் தரும் அன்னைக்கு நன்றி. சரியான நேர பூஜைகள், ஆலய தூய்மை, வண்டி வாகன நிறுத்துமிடம், குடிதண்ணீர் வசதி, கழிவறை வசதி, பாதுகாப்பு அமைப்புகள் அனைத்தும் அனைத்து மக்களும் சென்று வழிபடக்கூடிய அன்னை வேளாங்கண்ணி திருத்தலம் சென்று வழிபட்டு வரலாம். நன்றி, வணக்கம்.